என்ன வீடு ரொம்ப சைலண்டா இருக்கு, யாரையுமே காணோம் இன்னைக்கு. எப்படி லில்லி, அல்லி, எங்க போனீங்க ரெண்டு பேரும்? ஏ பிள்ளைகளா, எங்க போனீங்க நாலு பேரும்? சரி, எங்கேயும் விளையாண்டுட்டு வரட்டும் மெதுவா, நம்ம கொஞ்ச நேரம் படுப்போம்ப்பா, ஒரே டயர்டா இருக்கு. எங்கதான் சுத்தினாலும் வீட்டுக்குள்ள வந்து அந்த கட்டில படுத்தாதான்ப்பா ஒரு நிம்மதியே கிடைக்குது. எப்பா வெயிலு தான்ப்பா கொழு கொழுன்னு கொளுத்தி அடிக்குது. இந்த பிள்ளைகள் வீட்டுல இருந்து இந்த அம்மா வேலைக்கு போயிட்டு வாராள, சரி ஜூஸை கொடுப்போம், கொஞ்சம் குளிர்ந்தது ஏதாச்சும் கொடுப்போம்னு தெரியுதா பாரு. எல்லாம் அங்கேயுமா விளையாட போயிட்டு. நம்ம இந்த டயர்ட்ல கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கலாமான்ட்டு இருந்தா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா அம்மான்ட்டு வாரது. வரட்டும் வரட்டும், பாத்துக்கலாம். சரி தூங்குவோம் இப்போ. அம்மா, ஏ அம்மா, எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வெளியில வா, ஒரு முக்கியமான விஷயம். நான் சொன்னேன்ல, சொன்ன மாதிரியே வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வந்து கத்திட்டு கிடப்பாள்வ. என்ன பிள்ளை, சீக்கிரம் வெளியில வாயம்மா, முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்காம்ல. எதுக்கு பிள்ளை கத்திட்டே இருக்கா? கொஞ்ச நேரம் தூங்க விடுதியா மனுஷன் நிம்மதியா? என்னம்மா உனக்கு தூக்கம் வாழுது? நம்ம வீட்டுக்கு இப்ப யார் வரப்போறாங்கன்னு தெரிஞ்சா நீ தூங்கவே மாட்டா. யார் வரேன்னு கேட்க வீட்டுக்கு? எவ்வளவு ஃப்ரெண்டு அவ வர இவ வரேன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கியே, அவளையும் உன் கூட சேர்த்து வெளியில தள்ளி விட்டுருவேன். ஏம்மா என் ஃப்ரெண்ட் எல்லாம் ஒண்ணும் வரலம்மா, வேற ஒருத்தவங்க வராங்க. வேறயா? யார் அது? ஏம்மா ஏசப்பா வாராங்களாமா வீட்டுக்கு. ஏசப்பாவா? யாரு, நம்ம ஏசப்பாவா? ஆமாம்மா நம்ம ஏசப்பாவே தான். அதுதான் உன்கிட்ட வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்க, நீ வேற தேவையில்லாம பேசிட்டு இருக்க, டைமை வேஸ்ட் பண்ணிட்டு. இப்ப யாரு உனக்கு சொன்ன? நிஜமாவே வராங்க? ஏ ஆமாம்மா. சரி வழி விடு, ஏசப்பாக்கு இந்த மேக்கப் போடுறதெல்லாம் பிடிக்காதான். என் மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில தூக்கி போடணும் முதல்ல. அதான் டஜன் கணக்குல வாங்கி வச்சிருக்கல ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி சீக்கிரம் தூக்கி வெளியில போடு. சரி சரி நான் போறேன், நீ வீட்டெல்லாம் கிளீன் பண்ணு, அசிங்கமா இருக்கு. ஐயோ இப்படி திடுதிப்புன்னு வந்து நின்னா எப்படி? ஏசப்பா உங்களுக்கு வரதுக்கு வர நேரங்காலம் கிடைக்கலையா? வீடு இன்னைக்குதான் குலகுடி மாதிரி கிடக்குது, அது என்னைக்கு கிளீன் பண்ணி முடிக்க?
அம்மா, அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இவ்வளவு ஆமா, இப்பதான் உங்க அக்கா வந்து சொல்லிட்டு இருந்தா. சரி சீக்கிரமா விளாட் ஜாமான் எடுத்து வெளியில தூக்கி போடு, வீட்டுல பாதி திங்ஸ் அதுதான் இருக்குது, தூக்கி வெளியில போடு. அப்புறம் ஏசப்பா உட்காரதுக்கு கூட இடம் இருக்காது.
சரிம்மா, எங்க சண்டே கிளாஸ் அக்கா சொல்லிருக்காங்க, ஏசப்பா வீட்டுக்கு வரும்போது வீடுலாம் நீட்டா இருக்கணுமா, கண்ட கண்ட திங்ஸ்லாம் இருக்க கூடாதாம், வீடு அப்படி பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணுமா, நமக்கு இப்ப கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சா கூட வெள்ளை அடிச்சிருக்க வேணாமா?
எப்படி இப்ப வெள்ளை அடிக்கிறதுக்குள்ள நேரம் இல்ல. உங்க அக்கா கறிக்குள்ள மேக்கப் திங்ஸையும் உனக்குள்ள விளாட் ஜாமான் தூக்கி வெளியில போட்டாலே வீடு நீட்டாயிரும். சீக்கிரம் பண்ணுங்க, போங்க போங்க.
சரிம்மா, நான் தான் இந்த சண்டே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏசப்பா பார்க்க போறேன். இன்னைக்கு ஏசப்பா வரும்போது ஏசப்பா நான் என்னென்னலாம் சொல்லி அசத்துதேன் பாரு.
சரி சரி, வாய்னால வடை சுடாம வேலை நடக்கட்டும், போ போ. உன் திங்ஸ்லாம் அள்ளி வெளியில போடு, அந்த ஸ்டோர் ரூம்ல அள்ளி போடுங்க ரெண்டு பேரும்.
சரிம்மா.
இந்த பிள்ளைல ரெண்டும் வந்துட்டு இந்த மூத்தவன் எங்க? எப்படி உங்க அண்ணன் எங்க பிள்ளை?
அம்மா, நம்ம அண்ணன் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க வாசல் இருக்குல்ல, அதை குறுகலாக்கிட்டு இருக்கான், சின்னதாக்கிட்டு இருக்கான்.
என்னது குறுகலாக்கிட்டு இருக்கானா? அந்த வாசல் நல்லா தானே இருக்குது, அப்புறம் என்ன?
அம்மா, ஏசப்பா தானம்மா சொல்லிருக்காங்க இடுக்கமான வாசல் வழியா வரணும்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வாசல் வேற பெருசா இருக்கா, அப்புறம் ஏசப்பாக்கு பிடிக்காம போய் போயிட போறாங்க. அதனாலதான் அவன் சின்னதாக்கிட்டு இருக்கான்.
ஓ சரி சரி சரி, பரவாயில்ல. எனக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு என்னை விட அதிகமான மூளை தான் இருக்குதுப்பா. சரி சரி, முடிச்சுட்டு சீக்கிரம் வரட்டும். சரி, கூடவே சேர்ந்து அதுல ரெண்டு முள்ளு கல்லு எல்லாத்தையும் அள்ளி போட சொல்லு.
சரிம்மா, சொல்லுதம்மா நான் போய்.
பரவாயில்ல, எனக்கு பிறந்த பிள்ளைங்க என்னைய மாதிரி இல்லாம கொஞ்சம் அறிவாளிகளா தான்ப்பா இருக்குது.
அம்மா, எல்லா வேலையும் டன். நம்ம வீட்டு வாசலை நல்லா குறுகலாக்கிட்டேன். எவ்வளவு குறுகலாக்க முடியுமோ அவ்வளவு குறுகலாக்கிட்டேன். ஏசப்பாக்கு அதுதானே பிடிக்கும். சரி, அவங்க வர்றதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
வந்துட்டியாப்பா என் அறிவாளி மகனே?
ஆமாமா, வந்தாச்சு. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், ஏசப்பா நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்ட்டு யாருக்கும் தெரியாது நம்ம ஊர்ல. நீங்க வெளியில காட்டிக்கிடாதங்க, வீட்டை பூட்டியே எல்லா வேலையும் பண்ணுங்க.
ஓ, அது வேற விஷயமா? எஸ்பா ஸ்பெஷலா விசிட் பண்ணதுக்கு நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் வராங்களா? சரி சரி சரி, முடிச்சிருவோம். அது சரிடா, நம்ம அப்பா இன்னும் வரலையே கம்பெனில இருந்து.
ஏம்மா, அவர் வர்றதுக்குலாம் நைட் ஆயிருமா, அவருக்காண்டில இப்ப வெயிட் பண்ண வேண்டாம். அவர்லாம் அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. நம்ம இருக்கோம்ல, நீ இருக்கல, அது போதும்.
என்ன இருந்தாலும் நம்ம அப்பா வச்சேடா.
இப்ப அப்பா வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா ஏசப்பா வந்துட்டு டாட்டா கட்டிட்டு போயிருவாங்க. பரவாயில்லையா உனக்கு?
சே சே, வேண்டாம்டா. சரி, எல்லாத்தையும் முடிச்சிருங்க. ஆமா, நம்ம வீட்டுல பைபிள் இருக்கா என்ன? ஐயோ அம்மா, நம்ம வீட்டுல இருந்த ஒரே ஒரு பைபிளையும் இந்த பக்கத்து வீட்டு அன்பு பாட்டி வந்து ஏதோ மீட்டிங்க்கு போறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்களே. அட அறிவு கெட்ட மவளே, காரியத்தை சொதப்பிட்டியே. இருந்ததே ஒரே ஒரு பைபிள், இப்ப என்ன பண்ணலாம்?
ஏம்மா, அந்த கவலை விடுமா. அவ போய் இந்த நம்ம சர்ச்சு பாஸ்டர் வீட்டுல ஒரு 4-5 பைபிள் முன்னாடி அடுக்கிதான் வச்சிருப்பாங்க அந்த டேபிள்ல. அதுல போய் ஒண்ணு கேட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
ஆமா, அதுவும் சரிதான். ஆனா நம்ம பாஸ்டருக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதே, என்ன திடீர்னு பைபிள்லாம் வாங்கிட்டு போறாங்கன்ட்டு. ஆமாமா, கண்டிப்பா சந்தேகம் வரும். இதுல நம்ம கிறிஸ்டியன்ஸ் வேற, வீட்டுல பைபிள் கூட இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அவங்களும் பின்னாடியே வந்துருவாங்க கண்டிப்பா.
அதெல்லாம் வரமாட்டாங்க பாப்பா. நீ போய் வீட்டுல இருந்த ஒரு பைபிள அம்மா வாசிச்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு இன்னைக்கு பைபிள் வாசிக்கணும்ட்டு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வா போ.
சரிண்ணே, நான் போறேன். ஆனா நம்ம பைபிள் கேட்க போறத பார்த்துட்டு பாஸ்டர் வந்து வீட்டுல ஒரு பைபிள் கூட வைக்காம இருக்காங்க அப்படின்ட்டு வீடு வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா எனக்கு தெரியாது போச்சு.
அதெல்லாம் வரமாட்டாங்க, நீ போய் சீக்கிரமே வாங்கிட்டு வா போ.
சரி போறேன். சரி தம்பி, நம்ம டிவில மாட்டிருக்க கேபிள் வேற கட் பண்ணி போட்டு ஃபர்ஸ்ட். அப்புறம் திடீர்னு நம்ம அதை மறந்துருவோம். அதுல சிடி வேற நிறைய இருக்கு, படம் சிடி, அதெல்லாம் ஒளிச்சு வச்சிரு. அதுக்கப்புறம் வந்து ஏசப்பா பாத்துட்டாங்கன்னா சோலி முடிஞ்சு. நம்மளை பத்தி தப்பு தப்பா நினைச்சிட்டு போவாங்க. அப்புறம் பரலோகத்துல நமக்கு இடம் கூட கிடைக்காதுப்போ.
ஏம்மா, அதெல்லாம் நான் அப்பவே பண்ணிட்டேம்மா. சீடி எல்லாம் தூக்கி என் பேக்குக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டேன்.
அப்படியா? சரி மகனே, சரி மகனே. அம்மா அம்மா, நான் தான் சொன்னோம்ல நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு பாரு, இப்ப பாஸ்டர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகுங்க எல்லாரும். என்னது பாஸ்டர் வராங்களா? ஐயோ, சரி ஏசப்பா வர விஷயத்தை யாரும் சொல்லிடக்கூடாது, என்ன கேட்டா சொல்லிடக்கூடாது. பைபிள் எதுக்கு வாங்க வந்தீங்கன்னா நாங்க ப்ரேயர் பண்ணணும், ஃபேமிலி ஜெபம் பண்ண போறோம், இன்னைக்கு தோணுச்சு அப்படின்னு மட்டும் தான் சொல்லணும், சரியா?
சரிம்மா சரிம்மா.
அம்மா, ஆனா நம்ம பாஸ்டர் தான் தொண தொணன்னு தொணச்சி கேட்பாங்களே, எப்படினாலும் உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களே, என்ன பண்ண?
நீங்களாம் எதுவும் வாய் பேச வேண்டாம். பாஸ்டர் எதுவும் கேட்டா ஆமா ஆமான்னு மட்டும் சொன்னா போதும், வேற எதுவும் கேட்க கூடாது, அம்மா பாத்துக்கிடுவேன். சரிம்மா அது இருக்கட்டும். இப்ப பாஸ்டருக்கு தெரிஞ்சா என்ன ஆச்சா? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. இவ்வளவு அது விஷயம் கிடையாது. இப்ப என்ன விஷயம்னா, ஏசப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு மத்தவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா கம்பேர் பண்ணுவாங்கல்ல, அப்ப இவங்க வீட்டுல இப்படி இருக்காங்க, அவங்க வீட்டுல அப்படி இருப்பாங்கன்ட்டு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம படம் பார்க்காத, ஒரே ஒரு பைபிள் வச்சிருக்கத, டெய்லி ப்ரேயர் பண்ணாம இருக்கத கண்டுபிடிச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் நம்ம ஜெபத்தை கேட்கவே மாட்டாங்களே. நம்ம பண்ண மாசத்துக்கு ஒரு நாள் தான் நம்மளே ப்ரேயர் பண்ணுவோம். அப்புறம் அந்த ஜெபத்தையும் கேட்கலன்னா என்ன யூஸ் இருக்கு? ஓ அதுவும் சரிதாம்மா. சரி சரி சரி, பாப்பாட்ட சொல்லிருங்க. அவ என்னத்த சொல்ல போறா, சின்ன பிள்ளை, அவ பாட்டுக்கு எங்கேயாவது உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பா. அவட்ட இந்த கொஸ்டினும் கேட்க போறது இல்ல. சரிம்மா நான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நான் கமலாக்கா ஸ்தோத்திரம், பிள்ளைங்களா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆ சொல்றேன்னா வாங்க வாங்க.
என்ன வீட்டுல தடமுடலன்னு வேலை பார்த்த மாதிரி இருக்குது, என்ன விசேஷம்? அண்ணன் எங்க?
அண்ணன் கம்பெனிக்கு போயிட்டாங்கன்னு. சரி என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்லக்கா, உங்க பாப்பா பைபிள் கேட்டுட்டு வந்தால உண்மையாதான் கேட்கல சும்மா கேட்கலன்னு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கு வந்தேன்.
அது உண்மையா தானே கேட்டா, ஒரே ஒரு பைபிள் தான் இருந்தது. அது அண்ணன் அங்க கம்பெனிக்கு ஏதோ வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு வசனத்தை சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சேன், பாத்துக்கிடுங்க.
பார்த்தா அப்படி தெரியலையேக்கா, வீட்டுல ரொம்ப நீட்டா இருந்த மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி தான் உங்க வீட்டுக்குலாம் வந்திருக்கேனே, ஒரே குப்பையா கிடக்கும். இன்னைக்கு என்ன பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மாதான். இன்னைக்கு வேற சனிக்கிழமை ஆச்சா, சரி வீடை கொஞ்சம் கிளீன் பண்ணுவோம்னு பண்ணணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்தோன்னா அப்புறம் நேரமே கிடைக்காது.
அப்படியா? சரி சரி சரிக்கா.
பாஸ்டர், உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஏசப்பா வர போறாங்க. அதனால தான் நாங்க எங்க வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னது ஏசப்பா வர போறாங்களா? யாரு உங்களுக்கு சொன்னா?
ஐயோ சொதப்பிட்டியே மவளே. ஆமாண்ணே, என் பையன் தான் சொன்னா பாத்துக்கிடுங்க ஏசப்பா வர போறாங்கன்ட்டு, அதனாலதான் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம். பைபிள் வேற இல்லையா, அதான் உங்ககிட்ட பைபிள் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைபிளை தான் எடுத்து வசனம் வாசிக்க சொல்ல போறாங்க. அதனால அதுக்கப்புறம் ரொம்ப சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும்னு வேற சொல்லுவாங்களா, அதான் வீடெல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்ப வெளியில வீட்டுக்கு வர வெளியில ஒரே முள்ளு கல்லுமா கிடக்குது.
ஆமா, ஏசப்பாக்கு இடுக்கமான வாசல் வழியா வர்றது தானே பிடிக்கும், அதனாலதான் அப்படியே போட்டு வச்சிருக்கோம்.
ஐயோ, நீங்களும் வசனத்தை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்களாக்கா? கிறிஸ்தவர்களா இருக்க நீங்களே இப்படி புரிஞ்சிருக்கும் போது அப்புறம் மத்தவங்கள நாங்க எங்க போய் சொல்ல?
தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? என்னது தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்?
ஐயோ அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி சுத்தம் பரிசுத்தத்தை ஏசப்பா அந்த மீனிங்ல சொல்லல. நம்ம மனசதான் ஏசப்பா சொல்லியிருக்காங்க. வெளியில எப்படி இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, மனசளவுல நம்ம ஏசப்பாக்குள்ள எப்படி இருக்கோம் அதான் முக்கியம்.
அப்படியா?
ஆமாக்கா, சில பேர் வெளியில டிப்டாப்பா இருப்பாங்க, வெளியில சும்மா நடிப்பாங்க நல்லவங்க மாதிரி. ஆனா வீட்டுக்குள்ள வந்தாதான் தெரியும் அவங்க சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு. அந்த மீனிங்ல ஏசப்பா சொல்லியிருக்காங்க, நம்ம சுத்தமா இருக்கணும். ஏசப்பா இருக்கிற இடம் எது? பைபிள்ல என்ன போட்டிருக்குது?
எனக்கு தெரியும், நம்மள இருதயத்துல தானே?
ஏசப்பா நம்மளோட இருதயத்துலதான் இருக்காங்க. அதுதான் ஏசப்பாவோட ஆலயம். அந்த ஆலயத்தை தான் ஏசப்பா அசுத்தமாக்காம சுத்தமா பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப ஏசப்பா நம்ம கோயில்ல வானத்துலலாம் இல்லையா? நம்ம உள்ளத்துல இருக்காங்களா? இருதயத்துல இருக்காங்களா?
ஆமாக்கா, நம்ம இருதயத்துலதான் இருக்காங்க. நம்ம இருதயம் தான் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கிறதுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணணும், வசனம் வாசிக்கணும், ஏசப்பா சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடைபிடிக்கணும், மத்தவங்க கிட்ட அன்பா இருக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், பிள்ளைங்களுக்கு பைபிள் வாசிக்கிறத சொல்லி கொடுக்கணும், ப்ரேயர் பண்றதை சொல்லி கொடுக்கணும்.
ஓ, இவ்வளவு விஷயம் இருக்குதா?
ஆமாக்கா, இன்னும் நிறைய இருக்குது. நீங்க சண்டே மட்டும் சர்ச்சுக்கு வராம மத்த நாட்களே வாங்க.
மத்த நேரத்துல தான் நைட்டு நாங்க அந்த நேரத்துல தான் நாடகம் அது இதுன்னு பாத்துட்டு இருப்போம்.
இதுதான் தப்பான விஷயம். நீங்க ஏசப்பாக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஏசப்பாக்காக மட்டும்தான் கொடுக்கணும். அந்த நேரத்துல நீங்க டிவி பார்க்க உட்கார்ந்தா இப்படிதான் நீங்க பைபிள் உள்ள வசனத்தை தப்பா புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இன்னும் நீங்க பைபிள் உள்ள வசனத்தை தப்பா தான் புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேரு, நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிதான். நான் உங்களை மட்டும் சொல்லல. அதனால சர்ச்சுக்கு வரும்போது உங்களோட முழு மனசோட முழு எண்ணத்தோட ஏசப்பாவோட வசனத்தை நீங்க கேட்கணும். நம்ம சர்ச்சுக்கு கரெக்டா வருவோம், ஆனா அரைக்குறைய வசனத்தை கவனிக்க போய் தான் இப்படி அரைக்குறைய நம்ம புரிஞ்சுக்கிடுதோம். அதனால இனிமே சர்ச்சுக்கு கரெக்டா வாங்க, சொல்ற வசனத்தை கரெக்டா கேளுங்க. பைபிள் உள்ள மீனிங்க நம்ம உலக பிரகாரமா சிந்திக்காம பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளா சிந்திக்கணும். சரிக்கா, நான் வரேன். இப்போ நீங்க சர்ச்சுக்கு தவறாம வரணும், உங்க பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வரணும், முக்கியமா அண்ணனையும் கூட்டிட்டு வரணும்.
சரி பாஸ்டர், கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் பிள்ளைங்களையும் அண்ணனையும். அப்ப நாங்க நினைக்கிற மாதிரி சுத்தமா இருந்து வீடெல்லாம் சுத்தமா வச்சோன்னா ஏசப்பா எங்க வீட்டுக்கு வரமாட்டாங்களா?
கண்டிப்பா வரமாட்டாங்க. ஏசப்பா சொல்றது இந்த சுத்தம் கிடையாது. வீடு சுத்தமா வச்சுட்டு நம்ம மனசு அழுக்கா இருந்தா என்ன பிரயோஜனம்? நீங்க சர்ச்சுக்கு வாங்க, நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லித்தரேன். சரிக்கா, போயிட்டு வரேன்க்கா.
சரி பாஸ்டர், இவ்வளோ நாள் நம்ம சர்ச்சுக்கு போயே வேஸ்ட் போலயே. ஆமாமா, இனிமையாவது நம்ம ஒழுங்கா பைபிள் உள்ள அர்த்தத்தை புரிஞ்சு வசனத்தை கேட்கணும்.
ஆமாமா, அல்லது நம்ம எந்த நாளையும் ஏசப்பாவை நம்ம பார்க்கவே முடியாது.